ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? எனக்கு ரொம்ப சூப்பராகவே போச்சு. பொங்கலுக்கு அக்கா வீடு அம்மா வீடுன்னு மாற்றி மாற்றி ஊர் சுற்றுனதால கொஞ்சம் கோல்ட் ஆகிடுச்சி. வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து அக்கா வீட்டிலேருந்து எடுத்தது தான். ரொம்ப நாள் கழித்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். எல்லாம் ஜாலியாக சரி கழனியில் சமைச்சு சாப்பிடலாம் சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. இதுதான் அக்காவோட கழனி. வியூ சூப்பராக இருந்தது. எங்கள் வீடு பக்கமாகவே மலை இருக்கிறதால எப்போவுமே சில் கிளைமேட்டாகவே இருக்குது. ரொம்ப குளிருது, சரியான குளிர் குளிருது. சமைக்க வேண்டிய ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இவங்க தான் முக்கியமான செஃப்புங்க. இவங்க தான் சமைக்க போகிறாங்க, அதான் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த பிளேஸ் கொஞ்சம் கொடூரமாக இருந்தது. அதான் சரி க்ளீன் பண்ணிவிட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். க்ளீன் பண்ணிவிட்டு தார்பாயெல்லாம் போட்டு உட்காந்து ஒரு ஒரு வேலை ஒருத்தர் ஒருத்தர் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. பிரியாணி எப்பயும் செய்கிற மாதிரி தான். எண்ணெய் ஊற்றி நல்லா காய்ஞ்ச உடனே ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விடணும். என் பையனை தான் கையிலே பிடிக்க முடியல, அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருந்தான். இந்த மாதிரி இடத்துல அவனுக்கு நடந்து பழக்கமே இல்லை. இருந்தாலும் எப்படி பேலன்ஸ் பண்ணி நடந்து போயிட்டுருக்காரு பாருங்களேன்.
வெங்காயம் வதங்குற கேப்பில் சிக்கன் க்ளீன் பண்ண வந்தாச்சு. இந்த தண்ணி குடிக்க சூப்பராக இருக்கும், மூலிகை தண்ணி மாதிரி இருக்கும். இந்த தண்ணியை பிரியாணி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி போட்டு வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு தேவையான சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 kg chicken எடுத்திருக்கேன்.
சிக்கன் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா மூணுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு
நல்லா மெர்ஜ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் மசாலாவில் சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். அப்படியே கலரி விட்டுட்டே இருக்கலாம். அது அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு சிக்கனில் கொஞ்சம் ஊறும், அந்த மசாலாவோட டேஸ்ட்டு. இப்படி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்க அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு ஃபைனலாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி விட்டுடலாம். கொதிக்க விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு தம் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த அரிசி வேகிறதுக்குள்ளே எனக்கு கண்ணு அவிஞ்சிரும் போல். சரியான பொய் செலுத்த வந்துட்டே இருக்குது. கண்ணில் தண்ணியாக கொட்டிகிட்டே இருந்தது. பிரியாணி தம் ஆகுற கேப்பில் நம்ம ஒரு இடத்துக்கு வந்தாச்சு.
என் வாய்ஸ் கொடூரமாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
நெல்லிக்காய் பார்க்க சூப்பராக பழுத்து போயிருந்தது. அதனால் கொஞ்சம் நிறையவே சாப்பிட்டுட்டேன். பாருங்கள், இதில் என்னுடைய வீடியோவில் சரியாக தெரியல. பழமாக இருந்தது, நல்லா சூப்பராக இருந்தது சாப்பிட. சாப்பிட்டதோட விளைவு தான் இப்போ கோல்டு ஆகிட்டு த்ரோட் பெயின் ஆகிருக்கு. இதுவே குட்டீஸ்க்கு தெரியாமல் பறிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா அவங்களும் கேட்பாங்க, வேணும்னு சொல்லுவாங்க சொல்லி.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? சூப்பராக இருந்தது. நல்லா பல பலன்னு ஒன்று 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 ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருந்தது. பீஸும் உடையாமல் இருந்தது. டேஸ்ட் நல்லா இருந்தது. நான் வந்து அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன். அரிசி சிக்கன் ரெண்டுமே எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு. பாத்திரம் கொஞ்சம் பத்தலை. சாப்பாடு கொஞ்சம் ஃபுல்லாகிடுச்சு. பட் ஆனால் ரைஸ் உடையாமல் இருந்தது, சூப்பராக இருந்தது. அப்புறம் இலை பறிச்சுட்டு வந்து எல்லோரும் போட்டு ஒன்றா உட்காந்து ஜாலியாக ஃபேமிலியாக சாப்பிட்டோம். மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஃபேமிலி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி தூங்கி எழுந்திரிச்சிட்டான். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மற்றவங்க எல்லாம் நெல்லிக்காய் பறிக்க காட்டுக்கு போயிருந்தாங்க, மலைக்கு போயிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.